வணக்கம். சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்களை தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகமே நன்கறிந்த ஒரு மாபெரும் தலைவர். இந்தியாவில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை தொடங்குவதற்கு முதல் காரணமாக இருந்தவர். முதல் மாநாட்டிற்கும் அவர்தான் தலைமை தாங்கினார். தமிழ்நாட்டில் மதிய உணவு திட்டத்தை முதன் முதலாக அமுல்படுத்திய பெருமையும் அவருக்கு உண்டு. நாட்டினுடைய விடுதலை போராட்ட வீரராக, தொழிற்சங்க தலைவராக, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவராக பல்வேறு களங்களை கண்ட ஒரு மகத்தான தலைவர். அவருடைய நோக்கம், அவருடைய லட்சியம் என்பது நாடு ஒரு பொது உடைமை சமுதாயமாக மாற வேண்டும் என்பதுதான். ஜனநாயகம் இருக்க வேண்டும், ஜனநாயகத்தோடு சேர்ந்து ஒரு பொது உடைமை சமுதாயம் உருவாக வேண்டும் என்பதுதான். ஆனால் இன்றைக்கு நம்முடைய நாட்டில் ஒன்றியத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற ஆட்சி ஜனநாயகத்திற்கு ஒரு விரோதமான முறையில், சர்வதிகாரமான முறையில், பாசிச முறையில் ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. அண்மையிலே விவசாயிகள் டெல்லியிலே போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டம் புதிய கோரிக்கைகளை முன்வைத்து நடத்தக்கூடிய போராட்டம் அல்ல. ஏற்கனவே 2020ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 15 மாத காலம் போராடி 700 விவசாயிகளை பலி கொடுத்து, அதற்கு பிறகு ஒன்றிய அரசாங்கம் தான் நிறைவேற்றிய விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்களை திரும்ப பெற்றது. அவ்வாறு திரும்ப பெறுகிற பொழுது பல வாக்குறுதிகளை கொடுத்தது. குறிப்பாக அவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் திரும்ப பெறப்படும், வேளாண் உற்பத்தி பொருளுக்கான விலை நிர்ணய சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும், எம்.எஸ். சுவாமிநாதன் கமிட்டியினுடைய பரிந்துரைகள் நிறைவேற்றப்படும் என்கிற வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு விவசாயிகள் போராடுகிறார்கள். போராடுகிற விவசாயிகளை அழைத்து பேசி சுமூக தீர்வு காண்பதற்கு பதிலாக சாலைகளை குறுக்கே வெட்டி ஆழப்பள்ளம் தோண்டி வாகனங்கள் வர முடியாமல் தடுப்பது, சாலைகளில் ஆணி அடிப்பது, துணை இராணுவ படையை அழைத்து போலீஸை பெரிய குவியலாக குவித்து தண்ணீரை பீச்சடிப்பது, குண்டுகளை வீசுவது போன்ற மிக மோசமான கொடிய அடக்குமுறையை மேற்கொண்டிருப்பது பாசிஸ்ட் ஆட்சிகள் தான் இப்படியெல்லாம் நடைபெறும். அத்தகைய ஆட்சி இன்றைக்கு நடைபெறுகிறது. இந்த ஆட்சி வருகிற 2024ஆம் ஆண்டு வரக்கூடிய நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இந்த ஆட்சி மாற்றப்படுவதற்கு அனைவரும் சிங்காரவேலர் பெயரால் சபதம் ஏற்க வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த தேர்தலுக்கான இது வந்து இவிஎம் வந்து பயன்படுத்த தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி ஐயா பாக்குறீங்க?
ரெண்டு கேள்வி கேட்குறீங்க. முதல்ல எந்த கேள்வி?
இல்ல இவிஎம் மிஷின்கள் வந்து இதே மாதிரி எல்லா மாநிலங்கள்லயும்
இவிஎம் மிஷினை வந்து அதை
மிஷின் வந்து பெரிய சந்தேகத்தை ஐயப்பாட்டை ஏற்படுத்துகிறது. ஏற்கனவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இது வேண்டாம் என கருத்தை சொல்லியிருக்கிறது. அதை தடுத்து விட்டு பழைய முறைப்படி வாக்குச்சீட்டு முறையில் அதான் நல்லதாக இருக்கும் என்று கருதுகிறோம்.
மைக் தெரியல பாருங்க
அதே மாதிரி தேர்தல் பத்திரம் அதை பொறுத்த மட்டும் உச்சநீதிமன்றம் அளித்திருக்கிற தீர்ப்பு ஒரு நல்ல தீர்ப்பு. அதில் எங்கள் கட்சிக்கு 13 கோடி ரூபா தேர்தல் பத்திரம் வாங்கியிருப்பதாக ஊடகங்களெல்லாம் செய்திருக்கிறது. நாங்கள் ஒரு ரூபாய்க்கு கூட பத்திரம் வாங்கவில்லை. எங்களுடைய வங்கி, அகில இந்திய கட்சியினுடைய வங்கி கணக்கில் இருப்பில் இருக்கிற பணம், அதாவது பிக்சட் டெபாசிட் இருக்கிற பணம் தான் அந்த 13 கோடி ரூபாயும். நாங்கள் யாரிடத்திலும் இந்த பத்திரம் வாங்கவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் உச்சநீதிமன்றம் அளித்திருக்கிற தீர்ப்பின்படி குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாக ஸ்டேட் பேங்கு யார்கிட்டேருந்து வாங்கினோம், எந்த கட்சிகளுக்கு கொடுத்தோம் என்பதையும் தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குது. தேர்தல் ஆணையம் அது வெப்சைட்டில் வெளியிட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது.
சார். அப்படி உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புல தான் எஸ்பிஐ வந்து 13 கோடி ரூபாய் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பத்திரமா இருக்குன்னு சொல்லி வெளியிட்டிருக்காங்க.
அதான் நான் இல்லைன்னு மறுக்கிறேங்கிறேன். அது வரேன், சொல்கிறத கேட்டுங்க, நான் சொல்கிறத கேட்டுங்க.
அப்ப நீங்க மறுக்கிறீங்கன்னா இப்போ திமுக மறுக்கணும் நாளைக்கு.
எங்களது பணம் 13 கோடி ரூபாய் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இருக்கிற பணம். பத்திரம் ஒரு ரூபாய் கூட நாங்கள் எவரிடத்திலும் வாங்கவில்லை.
நீங்க எப்படின்னு சொல்றீங்க? அப்ப எஸ்பிஐ தவறா இதை வெளியிட்டு இருக்குங்க
தவிர அந்த அந்த அது அவங்க அந்த மாதிரி வெளியிட்டதா வரல. ஆனால் 13 கோடி ரூபாய் இருக்குது. 7வது இடத்துல எங்கள் கட்சி பேர் இருக்குது, நான் பார்த்தேன். 13 கோடி ரூபாய்
இல்ல சார், அவங்க பத்திரத்தை தான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க.
பத்திரம் இல்லை. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எவரிடத்திலும் பத்திரம் வாங்கவில்லை.
ஐயா, இப்ப திமுக வந்து
இல்ல தப்பா புரிதலா இல்ல தப்பா வெளியிட்டு இருக்காங்களா?
தப்பாக வெளியிட்டிருந்தாலும் சரி, தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, எங்களது கட்சி ஒரு ரூபாய்க்கு கூட பத்திரம் எவரிடத்திலும் வாங்கலை. எஸ்பிஐ பேங்க்லேருந்து நாங்கள் வாங்கலை.
சார், இப்போ திமுக வந்து அந்த தீர்ப்பை வந்து வரவேற்கிறது. ஆனா திமுகவே 420 கோடி ரூபாய் அந்த பத்திரம் வாங்கியிருக்க நிலையில இந்த தீர்ப்பை புரிஞ்சிக்க முடியல அப்படின்ற கிரிட்டிசைஸ் பண்றாங்களே, எப்படி சார்?
அதாவது இந்த விவாதத்துக்கெல்லாம் நம்ம போகணுங்கிற அவசியமே கிடையாது.
அப்ப திமுக செஞ்சா சரியா?
வர சொல்கிறத கேட்டுங்க. இந்த உச்சநீதிமன்றம் அளித்திருக்கிற தீர்ப்பின் அடிப்படையில் ஸ்டேட் பேங்க் யார்கிட்ட யார் வந்து இந்த பத்திரங்கள்லாம் வாங்கினாங்க, யாருக்கு கொடுத்தாங்கிற விவரங்களை தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கணும். தேர்தல் ஆணையம் குறிப்பிட்ட இந்த தேதிக்குள்ளர அது வெப்சைட்டில் வெளியிடணும் அப்படின்னு வந்த பிறகு எந்த ஒளிவும் ரகசியங்க மறைவுகளும் இருக்க போகிறது இல்லை. யார் யார் எந்தெந்த கட்சி வாங்கியிருக்காங்க, யார்கிட்டேருந்து வாங்கிறேன் என்ன முழு விவரமும் தெரியும். எங்கள் கட்சி வாங்கலை, அவ்வளவுதான்.
40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வந்து திமுக வந்து ஒரு தொகுதியில கூட வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சார்பில் சொல்லப்படுது.
யார் யார்
40 நாடாளுமன்ற தொகுதியிலும் திமுக கூட்டணி வந்து வெற்றி பெறாது.
அப்படின்னு யார் சொல்கிறா?
அதிமுக
அதிமுகவில் யார் சொல்கிறாங்கிறேன்?
ஜெயக்குமார் சார் சொல்றாரு.
ஜெயக்குமார் அண்ணன் தானே சொன்னார். ஜெயக்குமார் அண்ணன் அப்படி சொல்லாமல் இவர் எப்படி சொல்லுவார் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? 40 தொகுதியிலையும் திமுக வெற்றி பெறும்னு அவர் சொல்லுவார். 40 திமுக ஒரு தொகுதியில் கூட அதிமுக வெற்றி பெறாங்கிறது நான் சொல்லலை, பொதுவான கருத்து. ஏன்னா அங்கே ஒரு அணியே அமைக்க முடியல.
அதிமுகவால் ஒரு அணியை கூட உருவாக்க முடியாதவர்கள் எப்படி வந்து 40 தொகுதியில் 40 நிற்பாங்க. பாண்டிச்சேரியும் சேர்த்து 40, 40லையும் நிற்பாங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் எங்கேயும் வெற்றி பெற முடியாது. எங்கள் அணி வெற்றி பெறும். ஏன்னா எங்கள் அணி பலமான அணி, கொள்கைபூர்வமான அணி. எங்கள் அணியில் எந்த குழப்பங்களும் இல்லை. எடப்பாடி விரும்புவது போலயோ அல்லது அண்ணாமலை விரும்புவதை போலவோ இந்த அணியிலிருந்து யாரும் விலகி நிச்சயமாக எங்கேயும் போக மாட்டாங்க. இங்கே தான் இருப்பார்கள். எங்கள் அணி வெற்றி பெறும்.
சார், பாஜகவும் அதிமுகவும் பிரிஞ்சு பாஜகவோட கூட்டணின்றது எப்படி பாக்குறீங்க? பாஜகவோட கூட்டணி
பாஜக கூட்டணிக்கு தேடிட்டு இருக்கிறாங்க, ஆட்டை தேடுறது மாதிரி தேடிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் இது வரைக்கும் ஆப்பு இல்லை. ஆப்டாக பார்ப்போம்.
கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எப்ப சார் முடியும்?
எங்களுக்கு சீக்கிரமாக முடிஞ்சிடும், விரைவாக முடியும். முதல் சுற்று முழுமையாக எல்லா கட்சியோடையும் முடிஞ்சிருச்சு. அடுத்த சுற்றில் வெற்றிகரமாக முடியும்.
நீங்க விருப்பப்பட்ட தொகுதிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இன்னும் தேதி சொல்லலை, விரைவாக முடியும். நன்றி.